வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 16/2/2024 மாசி மாதத்தின் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ரதசப்தமி கிருத்திகை. சப்தமி திதி வாராஹி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதி. சப்த கண்ணீரில் ஒருவதுதான் வாராகி. வாராகிக்கு பஞ்சமி திதி எத்தனை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறதோ அதை போலவே மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ரதசப்தமி தை மாதத்தில் தான் வரும். இந்த வருடம் எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, தை அமாவாசை, அது மாதிரி போன வருஷம் ஆவணி மாசம் விநாயகர் சதுர்த்தியிலிருந்து எல்லாமே தாமதமா வருது. தை மாதத்தில் வரக்கூடிய ரதசப்தமி இந்த வருடம் மாசி மாதத்துல வருது, அதுவும் வெள்ளிக்கிழமையில வருது. அதனால இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன, பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிகம் என்னங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நேரம் அப்படிங்கிறதுனால பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறது ரொம்ப விசேஷம். அதன் பின் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள், அதன் பின் ராகு கால பூஜை 10:30 மணிலிருந்து 12 மணிக்குள், மாலை பொழுதுல 6 மணிக்கு மேல நீங்க எப்பனாலும் வழிபாடு செய்துக்கலாம். அதாவது மறுநாள் வரைக்குமே வந்து நீங்க வெள்ளிக்கிழமை வழிபாடு நள்ளிரவு கூட செய்துக்கலாம். வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்க்கடலை, சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, மாதுளம் பழம், அதை மாதிரி இனிப்புகள், அதாவது வீட்டில் நீங்க தயார் செய்யக்கூடிய இனிப்புகள், சர்க்கரை பொங்கல், மாவிளக்கு, இதை மாதிரி இனிப்புகளை நீங்க பிரசாதமா வைக்கணும். தீபம் 1 அல்லது 3 அல்லது 5 தீபங்கள் ஏற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. வடக்கு திசை நோக்கி தீபம் எரியிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பொருளை இந்த நாளில் நீங்க கையில வச்சுக்கிட்டு உங்களுடைய பிரார்த்தனை வாராஹி தேவி முன்னாடி சொன்னீங்க அப்படின்னா உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும். அதை மாதிரி வாழ்க்கையில எனக்கு இந்த விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க தவறாமல் இந்த இலையை கையில் வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயமா நீங்க நினைக்கிறது நடக்கும். வாராகி தேவிக்கு தவறாம ரதசப்தமி நாள்ல செவ்வரளி மலர் சாற்றுங்க. அதை மாதிரி செம்பருத்தி பூ கிடைச்சிச்சு அப்படின்னா வாராகி தேவி பாதத்துல மறக்காம செம்பருத்தி பூவும் வைங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் நான் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல 2 மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை 111 முறை சொல்லணும். பூஜை அறையில அமர்ந்து சொல்றது ரொம்ப விசேஷம். இந்த நாள்ல எருக்கு இலைக்கு அபரீத சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எருக்கு இலை மேல கொஞ்சம் மஞ்சத்தூளை வைத்து அதை உங்க உள்ளங்கையில வைத்து நீங்க மந்திரம் சொல்லிட்டு, அந்த மந்திரம் சொல்லி முடித்தவுடன் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ என்ன தேவையோ அதை வாராகி தேவிட்ட மனதார வேண்டிட்டு ஒரு தட்டுல அந்த எருக்க இலையை வச்சு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. இரவு தூங்கும் முன் அந்த எருக்க இலையை கொண்டுட்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். கால்படாத இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டிகளில் போடுறது கண்டிப்பாக கூடாது. நிறைய பேர் அதை செய்றீங்க. அந்த இடத்துல குப்பை தொட்டியில நான் போட்டுடலாமா, குப்பையில போட்டுடலாமா, அங்கே வந்து கொண்டு போய் போடுறதுக்கு எனக்கு அதுதான் பக்கத்துல இடம் சாத்தியமா இருக்கு அப்படின்னு அந்த இடங்கள்ல போகவே கூடாதுங்க. நீங்க உங்க பர்ஸ்ல கூட வச்சிருந்துட்டு நீங்க எங்கேயாவது போகும்போது உடனடியாக உங்களால் அப்புறப்படுத்த முடியலன்னா கூட உங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தொலை தூரத்துல நீங்க போகும்போது ஏதாவது மரத்துக்கடியில இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல கொண்டு போய் அப்புறப்படுத்திடுங்க.
இந்த எருக்க இலையை பூஜை அறையில வச்சு உங்க பிரார்த்தனையை சொல்லிட்டு அதன் பிறகு அப்புறப்படுத்தும் போது உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல் சக்தியானது வெளியில போயிடும். அந்த எருக்க இலையில இருந்து உங்களுக்கு தேவையான நேர்மறை ஆற்றல் சக்தியானது உங்க வீட்டுக்குள்ள பெருக ஆரம்பிக்கும். இவ்வாறு செய்யக்கூடிய வெள்ளிக்கிழமையில கிருத்திகை நட்சத்திரத்துல ரதசப்தமி நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு நிச்சயமாக வாராஹி தேவி அருளால உங்களுக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த ரதசப்தமி நாளில் செய்ய வேண்டிய எண்ணற்ற பரிகாரங்கள் தொடர்ந்து வர இருக்குது. தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.